தியாக தலைவி அம்மா விஜயதரணி.
நமது பாரதிய ஜனதா அமைப்பு பணியாளர்கள் நல சங்கத்தினுடைய மாநில மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் அவர்களை சக்திவேல் பொதுச் செயலாளர் வரவேற்பு நிகழ்த்துவார் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
வழங்குகிறார்கள். சக்திவேல் அவர்கள் பொதுச் செயலாளர். அம்மா அவர்கள் ஸ்ரீகுமார் அவர்களுக்கு அம்மா அடையாள அட்டை வழங்குகிறார். மாநில துணைத் தலைவருக்கு அம்மா அவர்கள் அடையாள அட்டை வழங்குகிறார்.
பொருளாளர்.
மாநில துணைத் தலைவர், செயற்குழு உறுப்பினர், மாநில செயற்குழு.
ஆறுமுகலிங்கம். கண்ணன்ஜி.
ஜி இப்படிக்கா பாண்டியன் ஜி.
சரவணன் கடலூர் மாவட்டம்.
போறீங்களா?
என்னுடைய யூனியனுடைய முக்கியமான நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டுக்காரங்க வந்து வேறு அதர் ஸ்டேட்டுக்கு போனாங்கன்னா அதர் ஸ்டேட் எம்ப்ளாயிஸும் தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கார எம்ப்ளாயி வந்து ஒரு தொழிலாளி ஒரு பீகாரில் வேலை செய்கிறாருன்னா அங்கே யாரோ பாதிக்கப்பட்டாருன்னு வச்சுங்களேன், பீகாரில் அவருக்கு போய் முன்னில் நின்று துயர் துடைக்கக்கூடிய ஒரு பீகார்லேருந்தோ வெஸ்ட் பெங்காலில் இருந்தோ தமிழ்நாட்டில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாருன்னா அவருக்காக போய் நிற்கக்கூடிய சங்கமும் நாங்கள் தான். ஏன்னா இந்த அமைப்பு சாராவில் வந்துடுறாங்க, வெளி மாநில ஆளுங்க ஒர்க் பண்ணுறாங்க. மற்ற கட்சிக்காரங்க மற்ற சொல்கிற மாதிரி யாரும் பர்மனெண்ட்டாக அங்கே தங்கத்துக்கு கண்ட்ரோல் தான் அங்கே இருக்காங்க. அங்கே ஏஜென்ட் ரோடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேமிலியில் வந்து 4 பேர் இருக்காங்கன்னா குடும்பத்தில் அதர் ஸ்டேட்டில் ஒரு பிரச்சாரம் ரொட்டேஷன் தான் அது. அவங்கள வந்து இப்போ வந்து அமைப்பில் உறுப்பினர் ஆகிட்டாங்கன்னா எங்கள் உறுப்பினர் தான் நீ வந்து வேலை வாங்கணும் அப்படின்ற மாதிரி கண்ட்ரோல் நான் கொண்டாந்துருவோம். இல்லை நாங்கள் எம்ப்ளாயிஸ் அனுப்ப மாட்டோம். அது மாதிரி இப்போது ஆல் இந்தியா லெவலில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கிறோம். எல்லா மாநில தொழிற்சங்க தலைவர்கிட்ட பேசி, சார் பெரிய பிரச்சனையாக இருக்குது, அவங்களும் போயிட்டு நீ ஒரு 1000 ரூபாய் கொடு உறுப்பினர் ஆகிறனா வேலைக்கு ஆகுமா? ஆகாது. அதான் சொன்னேன் மேடம், எத்தனை லட்சம் செலவுனா பரவாயில்ல, எல்லா செலவும் நான் ஏற்றுக்கிறேன். நான் வந்து எதிர்பார்க்குறது கிடையாது, அது அவசியமும் கிடையாது. மேடமும் சரி நானும் சரி எந்த அவசியமும். மேடம் வந்து எங்கள் பேங்க்கில் வந்து 3 செட்டில்மெண்ட் போட்டாங்க. 15,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவன் போட்ட செட்டில்மெண்ட் 70,000 ரூபாய் சம்பளம் வாங்க 70,000 55,000 ரூபாய் மேடம் தான் எழுதி கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க்கில் நிற்குதுன்னா மேடம் தான் காரணம். அவங்க போட்ட 3 செட்டில்மெண்ட் போட்டாங்க மேடம். அவங்க கம்யூனிஸ்ட்காரன் பூரா உண்டி கொடுக்கணாங்க, வசூல் பண்ணாங்க. நாங்கள் ஒரு 1000 பைசா வசூல் பண்ணோம். இன்னி வரையும் எங்களுக்கு ஒரு கௌரவம் இருக்குதுன்னா அந்த மாதிரி ஆமாம் ஆமாம் ஒரு 50,000 1,20,000 வாங்குறாங்க.
35,000 வாங்கினவங்கலாம் 1,25,000 25,000 வாங்கினாங்க.
பெரிய அச்சீவ்மெண்ட் அது. ஆனால் கோஆபரேட்டிவ் செக்டரில் மேடத்துக்கு நேம் எந்த தலைவருக்குமே கிடையாது. அதனால நாங்கள் வந்து எதுக்கும் ஆசைப்படுற ஆள் கிடையாது, வருமானத்தை எதிர்பார்க்குற ஆள் கிடையாது. எங்களுக்கு என் பாட்டு முப்பாட்டு செஞ்சு சொத்து இருக்குது, அது எதுக்கு எனக்கு அந்த அவசியம் கிடையாது எனக்கு. அதனால் நான் முழுக்க முழுக்க சங்கத்துக்காக தான் பாடுபடுவேன். நானும் சரி மேடமும் சரி. எங்களுக்கு தேவை சங்கம் வளரணும். எனக்கு நம்பி வந்தவங்க நல்லபடியாக. ஏன்னா அதான் சார், இன்னும் அடுத்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கம் நம்ம பலப்படுத்திட்டுன்னு வச்சுங்களேன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் நம்ம சங்கத்தை சார்ந்தவங்க தான். நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் கணிசமான ஆளே நம்ம சங்கம் தான். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நம்ம சங்கம். அதே மாதிரி உருவாக்கிடலாம் சார். ஸ்ட்ரென்த் வந்த பிறகு இப்போ எப்படி நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட்லாம் இப்போ கேரளாவில் ஆட்சியை ரெண்டாவது முறை பிடிக்கிறான்? எம்ப்ளாயிஸ் பேசிக் தானே. ஒரு காலத்தில் வெஸ்ட் பெங்காலில் 35 வருஷம் ஆட்சி தான் பண்ண தவறு பண்ணாமே நம்ம சங்கத்தை நடத்தணுமா? ஏன் நம்ம ஈஸியாக ஆட்சியை பிடிச்சி சினிமா நடிகெல்லாம் பிடிக்கிறப்ப தொழிலாளி பிடிக்க முடியாதா சார்? ஏன்னா நம்ம தொழிலாளி வந்து பணம் கட்டி மெம்பர் ஆகிறாங்க சார். மற்ற அரசியல் கட்சி மேலே நம்ம யூனியனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கட்சிக்காரை வந்து உடனடியாக டிஸ்ட்ரிக்ட் பண்ணிடலாம்.
எடுத்துடலாம். ஆனால் யூனியன் மெம்பர் எடுக்க முடியாது. ஏன்னா அவர் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டி உறுப்பினர் ஆகிறாரு. அவர் ரெசல்யூஷன் போட்டு அவரை வந்து அவருக்கு பக்கா அவர் மெம்பர்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப சீல்டான சீல்டு மெம்பர்ஷிப் பெரிய சீல்டு இருக்குது. அதனால் இப்போ நான் இப்போ பூத் கமிட்டி வருது பார்த்தீங்களா, எலெக்ஷன் அப்போ கட்சிக்காரன் ஓடி போடுவான். நம்மளை மாதிரி யூனியன்காரங்க உட்காந்தான்னு வச்சுங்களேன், ஒருத்தரையும் மிரட்ட முடியாது. அதை நான் கூட அண்ணாமலை சாரே சொன்னேன் நான், சார் பிஜேபி பூத் கமிட்டிக்கு அருமையான ஆட்கள் நாங்கள் கொடுக்குறோம். அவன் டிஎம்கே ரேடியோ இருந்தாலும் சரி, அண்ணா எந்த ரேடியோ இருந்தாலும் சரி, அதை விட பெரிய ரேடியோங்க நாங்கள். நான் அவங்களை அசக்க முடியாது சொல்லி அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார் அண்ணாமலை. அது மாதிரி சார் எலெக்ஷன் வரும்போது கட்சி நம்மளை பயன்படுத்திக்கணும். நம்ம இப்போ பாருங்கள், 1 மணிக்கு மேலே எந்த கட்சிக்காரனும் பூத்து இருக்க மாட்டாங்க, ரூலிங் பார்ட்டி கேப்சர் பண்ணுறாங்க. பட் ஆனால் எங்கள் யூனியன்காரன், நம்ம யூனியன்காரங்க அங்கே உட்காந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அது கட்சிக்கு மிகப்பெரிய பலம். அது கட்சியை புரிஞ்சிக்கணும். ஆனால் வந்து சார் இந்த யூனியனை வந்து ஒரு ஒரு மாவட்ட தலைவரும் ஒரு எய்மோட எல்லோரும் யார் வேணாலும் நீங்கள் அணுகலாம். ஏன்னா ஆர்கனைஸ் அன்ஆர்கனைஸ் ரெண்டுமே வந்துடுது எல்லா செக்டரு.
அதான் ஒரு உப்பள தொழிலாளியிலேருந்து ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்கலேருந்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறவங்க வரைக்கும், வங்கி அதிகாரி வரைக்கும் இதில் மெம்பர் ஆகலாம்.
ம் ம் ஒரு வங்கி அதிகாரி வரைக்கும் மெம்பர் ஆகலாம்.
யார் வேணால் ஆகலாம்.
ஆமாம்,
எந்த பொதுமக்களையும் அணுகி அவங்க ஏதாவது ஒரு வேலையில் இருப்பாங்க, அவங்க இதில் மெம்பர் ஆகலாம்.
இருப்பாங்க.
யார் வேணால் இதில் மெம்பர் ஆகலாம்.
இந்த உறுப்பினர் ஆகிட்டா சார் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு கிடைக்கும். ஒரு நீங்கள் சொல்லுங்கள், அதாவது ஒரு ரோட்டில் பிறகுறவங்க கார்பரேஷன் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் கூட இதில் வந்து உறுப்பினர் ஆகிட்டாங்கன்னா அவங்கள வந்து யாரும் வந்து நெருங்கவே முடியாது.
ஆமாம், ஒர்க்கர்ஸு
ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுப்போம் நாங்கள். ஒரு பிரச்சனைன்னா அவங்கள பிரச்சனை நிர்வாகம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கவர்மெண்ட்லாம் நாங்கள் மதிக்கிறதே கிடையாது. எவனும் பயப்படுறதும் கிடையாது. ஏன்னா எங்கள் கரங்களுக்கு சுத்தமான கரங்கள். நாங்கள் வந்து லஞ்ச லாவணி ஆட்பட்ட ஆளுங்க கிடையாது. ஒரு எம்ப்ளாயி பாதிக்கப்படுறான்னா எங்கள் ஆளு 100 பேர் சுற்றி போய் நிற்பான். யாரும் என்ன பண்ண முடியும்? உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
சட்டப்படி எல்லாம்
ஆமாம் ஆமாம், அதுக்கான ஆள் வசதி எங்ககிட்ட இருக்குது. எதுக்கும் துணி. அதாவது ஒரு கம்யூனிஸ்ட்காரன் வந்து என்னங்க நீங்கள் யூனியன் ஆரம்பிச்சிட்டீங்க, நான் பேங்கில் இருந்தப்போ ஒருத்தன் வந்து கேட்டான். அவன் WR Varadarajan போர் வந்து செத்து போயிட்டான். அவர் பெரிய கம்யூனிஸ்ட் லீடராக இருந்தார். அப்போ எனக்கு வந்து பேங்க்கில் வந்து என்னங்க நீங்கள் ஐஎன்டிசி ஆரம்பிச்சிட்டீங்க? அதை நான் கேட்டேன், கம்யூனிஸ்ட்னா அவங்க அப்பா சொல்லிட்டா யூனியன் இருந்தது, நீ கம்யூனிஸ்ட்னா நான் நக்சலைட்டு. அவனை கேட்டேன் கேள்வி, நீ கம்யூனிஸ்ட்
எல்லாம் போட்டுறாதீங்க.
இல்லை? அதான் எனக்கு வந்து
வேற எங்கேயா போட்டு
பலம் பொருந்திய ஒரு தலைவர் எங்களுக்கு கிடச்சிருக்காங்க.
தீவிரமா இருப்பாங்க.
ஆமாம், நான் வந்து இவ்வளோ ஃபோர்ஸாக பேசுகிறேன், இவ்வளோ போல்டாக இருக்கிறேன்னா மேலே தான் ஒரு காரணம். அது எந்த மாற்றம் கிடையாது. எனக்கு பேக்கிங் பயங்கரமாக இருக்குதுல்ல. அது மாதிரி என்ன நம்பி வந்தவங்களுக்கு நான் பேக்கிங்காக இருப்பேன். ஆனால் என்ன பண்ணுவேன், நாளையிலேருந்து போயிட்டு எல்லாரையும் வந்து மெம்பர் ஆக்குங்க. மினிமம் ஒரு மாவட்டத்துக்கு 1 லட்சம் பேர் சர்வசாதாரணமாக ஆக்கலாம் சார்.
10 ரூபா தான் ஒரு மெம்பர்ஷிப். ஆரம்பத்தில் உங்களால் கையில் காசு இருந்தால் கூட போட்டுக்கிட்டு உங்கள் உறுப்பினர் ஆக்கிடுங்க. அதுக்கப்புறம் அவன் ஆட்டோமேட்டிக் சந்தா அவனுடைய நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்குது. அன்ஆர்கனைஸ் செக்டார் இருக்குது, ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்குது, நிறைய மானியம் தரக்கூடிய ஸ்கீம் நிறைய. அது லேடிஸுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது, உண்மையான எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் கொண்டாடுவோம். வந்து ஒரு அரசாங்கத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு நம்முடைய யூனியன் செயல்பாடுகள் வருங்காலத்தில் இருக்குன்றதை எந்த விதமான மாற்றம் கிடையாது. நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏதாவது ஃபைனான்சியல் கிரைசிஸ் இருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. மெம்பர்ஷிப் கூட ஒரு மாவட்டத்துக்கு ஏதாவது காசு நான் கொடுக்குறேன். கொடுத்து கூட எங்கள் காசு கூட கொடுத்து கூட நீங்கள் மெம்பர் ஆக்குங்க. அவங்களுக்கு சந்தா நீங்கள் கட்ட வேணாம், அவனும் கட்ட வேணாம். முதல் முறை மெம்பர் ஆகும்போது ஏதாவது ஒரு கணிசமான ஒரு மெம்பர்ஷிப் ஃபைனான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உறுப்பினர் சந்தா நாங்கள் கூட கட்டுறோம். கட்டி உறுப்பினர் ஆக்கிக்கிறோம். நாங்கள் எதிர்காலத்தில் பலன் அடைஞ்ச பிறகு கூட சந்தா கட்டினா போதும் எங்களுக்கு. வந்து இப்போ யூனியனை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், புரியுங்களா? அதனால் வந்து அது தைரியமாக இறங்குங்க சார். 2 வருஷத்தில் ஆல் இந்தியா லெவலில் நம்ம யூனியன் அடிக்கிறது ஆள் கிடையாது. ஏன்னா அது மாதிரி நேமில் நம்ம வச்சுருக்கிறோம். எல்லாமே அடங்கி போகுது. இதில் எல்லா செக்டாரும் வந்துடுறோம். அப்புறம் ஒன்றும் கவலை கிடையாது. அதே சமயம் நம்ம யூனியன்காரர் யாரோ ஒருத்தன் பாதிக்கப்பட்டாங்கன்னா நான் சும்மா விட மாட்டோம். அந்த அளவுக்கு அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுப்போம். அவன் 10 பேர் வச்சு தான் நான் 100 பேர் வச்சுருக்கிறோம். நான் பெருமை சொல்கிறேன் சார், எங்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது, பூந்து அடிப்போம். அப்போ அதில் மாற்றமே கிடையாது. அடிக்கடி ஒதுக்கி உத அதிகாரத்துக்கு அதிகாரம் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறேன். நிறைய மீடியா ப்ரெஸ்ஸுக்காக வந்திருக்காங்க, எதுக்கும் பயப்படலாம் கிடையாது. நான் வந்து தைரியமாக பண்ணுங்கள். உங்களுக்கு மாவட்டத்தில் யாராவது வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டீம் அனுப்புவோம் நாங்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் மாதிரி உங்கள் கையை வச்சா 100 பேர் உதவி அளவுக்கு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் தைரியமாக செய்யுங்க, எவனும் பயப்படாதீங்க. ஏன்னா ஏன் எங்களை வந்து கேன்வாஸ் பண்ண கம்யூனிஸ்ட் கேட்பான், நான் கேன்வாஸ் பண்ணதுன்னா செய்வோம், கம்யூனிஸ்ட் தான் தோச்சாங்கன்னா எழுதி வச்சிங்களா? உங்கள் மெம்பராக தைரியமாக பேசுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை பண்ணாங்கன்னா எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் வரோம் டீம். அது கவலைப்படாதீங்க. புரியுது? நான் பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணுறேன். நான் நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். முழு சப்போர்ட்டு மாநில சங்கம் வழங்கும். நீங்கள் வந்து ஏகப்பட்ட லட்சக்கணக்கான பேரை வாழ வைக்க ஒரு இடத்துல இப்போ நீங்கள் இருக்கீங்க. எனக்கு வந்து ஒட்டு மொத்தமாக எனக்கு பின்னாடி என் மேடம் இருக்காங்க. அதனால் மேடத்தினுடைய அடிப்படை நன்றி மேடம். பிரஸ்காரங்க வந்திருக்காங்க, நன்றி உரை சொல்லிடுங்கம்மா. மீடியா பேட்டி எடுக்க போகிறாங்க.
மாதிரி உங்க பொறுப்பு சாதாரண பொறுப்பு. சங்கத்துல மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றது எனக்கு நிறைந்த மன நிறைவா இருக்குது.
ஓகே மேடம், போலாம்.
கேள்வி மாதிரி கேட்டீங்கன்னா
இல்ல, இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி சொல்லிட்டு அப்படியே.
பாரதிய ஜனதா அமைப்பு சார்ந்த மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலச்சங்கம், குறிப்பாக உப்பள தொழிலாளி முதல் வீட்டு வேலை செய்பவர்கள் முதல் அமைப்பு சார்ந்த மேலாளர்கள் வரை இந்த சங்கத்தின் உறுப்பினர்களாக தங்களுடைய கோரிக்கைகளுக்காக உருவாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இதன் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற இந்த சூழ்நிலையில் பல லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இந்த அமைப்பு என்பது பல கோடி தொழிலாளர்களை கொண்ட அமைப்பாக மாறவிருக்கிறது. இந்த அமைப்பு சார்ந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தங்கள் தேவைகளுக்காக தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு இங்கு கூடியிருக்கிறார்கள். குறிப்பாக சுகாதார திட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு மத்திய அரசு வழங்கி இருக்கும், தொழிலாளர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும், மத்திய அரசு வழங்கி இருக்கும் ஆயுஷ்மான் பாரத் மற்றும் ஆபா கார்டு, இன்சூரன்ஸ் கார்டு வழங்கி இருக்காங்க. இந்த காப்பீடு என்பது தமிழகத்தில் மட்டும் செயல்படுத்தப்படாத சூழ்நிலை இருந்து வருகிறது. இதனால் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து சிகிச்சைகள் மற்றும் சர்ஜரி இது எல்லாமே அதுல நிறைய திட்டங்கள் மத்திய அரசால் வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் பிற அனைத்து மாநிலங்கள்லையும் 5லிருந்து 10 லட்சம் ரூபாய் வரை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த திட்டத்தை தமிழகம் புறக்கணித்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு இது போன்ற துரோகங்களை செய்து வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதுபோல கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இவர்கள் நிதிகள் பெற்றுக்கொண்டு, ஆனால் குழந்தைகளை அந்த உரிமை சட்டத்தின் கீழ் பள்ளிகளில் அனுமதி அளிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. அதனால் மாணாக்கர்கள், மாணவிகள், மாணவியர்கள் இந்த திட்டத்தில் பலனடைய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. வேண்டுமென்றே மத்திய அரசு மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய இந்த அரசு இந்த திட்டங்களை முறையே செயல்படுத்துவதில்லை என்பதுதான் உண்மை நிலைமை. ஆகையால் தொழிலாளர் நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்களை இந்த அரசு செயல்படுத்தவில்லை. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் பல்வேறு திட்டங்கள், தொழிலாளர் நலன் சார்ந்த திட்டங்கள் புறக்கணிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை நிலை. இந்த கஸ்டோடியல் டெத் என்று சொல்லக்கூடிய இந்த மரணங்கள் அதிகபட்சமாக தமிழகத்தில் நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு காவல்துறை ஒரு சென்சிடைஸ் ஆகாத ஒரு நிலைமையில் தான் இருந்துட்டு இருக்கு. காவல்துறை குறிப்பாக இது போன்ற சரியான விசாரணைகள் நடத்தாமல் அவர்களை கொல்வது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். யாரை பிடிச்சாலும் ஒண்ணுல அவங்கள அடிச்சு கொன்னுடுறது, இல்லைன்னா என்கவுண்டர் பண்ணிட்டோம்னு சொல்லிடுறது. இத மாதிரி சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சாமானிய மக்களுக்கு உயிர் பயம் என்பது அதிகமாகி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமைதான் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. முதல்வர் அவர்கள் சாரி என்று இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல சாரின்னு கேட்கிறாரு. ஆகையால என்னை பொறுத்தவரை மன்னிப்பு கேட்டுவிட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்து விடுமா என்று பார்த்தால் நிச்சயமா தீராது. அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு, பண உதவி என்றெல்லாம் கூறுகிறார்கள். அதுவும் கூட முறையா போய் சேருதான்னு எனக்கு தெரியல. அந்த வகையில வந்து இன்னைக்கு மரணங்கள் அதிகமாகிக் கொண்டு போகிறது, கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகமாகி போய் கொண்டு இருக்குது. அதே மாதிரி வயதானவர்கள் நம்பி வீட்டுல இருக்க முடியல, அப்படிப்பட்ட கொல்லப்படுகிறார்கள், கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த அரசு தன்னுடைய பணியை சரியாக செய்யவில்லை என்பது உறுதியாகிக் கொண்டிருக்கிறது. புகார் பெட்டி என்று முதலமைச்சர் அவர்கள் நடைப்பயணம் செய்து புகார் பெட்டியில் புகார்களை வாங்கினார். ஆனால் 5 ஆண்டு காலம் முடிந்த பிறகும் இந்த புகார்களுக்கு தீர்வு கண்டதாக தெரியவில்லை. ஆகையால் மக்களை காப்போம் என்ற திட்டத்தில், தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்ற திட்டத்தோடு இன்றைக்கு பாரதிய ஜனதாவின் கூட்டணியில் தலைமையேற்றிருக்கும் அதிமுக அண்ணன் எடப்பாடி அவர்கள் நடைப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார்கள், சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக நிச்சயமாக ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த புகார்களை தீர்த்து வைத்தார்களா இல்லையா என்ற கணக்கை எடுத்து வைப்பார் என்பது உறுதியாகிக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் உறுதியாக எல்லா மாவட்டங்களிலும் பிரச்சனைகள் தீர்க்கப்படாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. ஆகையால் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தல் என்பது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கும், செம்மட்டி அடியை கொடுக்கும். இந்த அரசு போய்கொண்டிருக்கிற இந்த திசை நிச்சயமாக சரியானதாக இல்லை என்பதில் இருவேறு கருத்து இல்லை. ஆகையால் வரக்கூடிய தேர்தல் மக்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்களே ஆனால் தமிழகத்தில் நன்மைகள் வந்து சேரும். விலைவாசி உயர்வு என்று அதிகமாகிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தமிழ்நாடு எந்த முடிவும் எடுக்கவில்லை. இன்னைக்கு அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்தில் காய்கறி கடைகளை வரைக்கும் திறந்து வைத்தார்கள். மளிகை கடைகள், மலிவான மளிகை கடைகளும் மலிவான காய்கறி வியாபாரமும் அரசே ஏற்று மக்களுக்கு நன்மையை கொண்டு சேர்த்தது. அப்படி மக்கள் மத்தியில் அம்மா உணவகங்கள் என்று கூறப்படும் அம்மா உணவகங்கள் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. அம்மா உணவகங்களை பொறுத்தவரை சாமானிய மக்கள் அந்த அம்மா உணவகங்களில் இருந்து பெறக்கூடிய உதவிகள் என்ன என்பதை நாம் நேரடியாக பார்த்திருக்கிறோம். அங்கு சாமானிய மக்கள், பெண்கள், குறிப்பாக பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள், சாதாரண பணிகளில் தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் என்று குழந்தைகள் என்று அனைவரும் பலன் பெற்ற இடம் அந்த அம்மா உணவகம் என்பது. கொரோனா நேரத்தில் அது எவ்வளவோ உதவிகரமாக இருந்திருக்கிறது. அதே போல தாலிக்கு தங்கம் திட்டம் அம்மையார் அவர்கள் காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காலத்திலும் சரி, தாலிக்கு தங்கம் திட்டம் சிறப்பாக செயல்பட்டது. படித்த பட்டதாரிகளுக்கு 50,000-உம் பெண்களுக்கு 50,000மும், +2 வரை படித்த பெண்களுக்கு 25,000மும், தாலிக்கு தங்கம் 4 கிராமும் 8 கிராமும் கொடுத்து அந்த திட்டம் மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு திட்டமாக பெண்கள் மத்தியில், திருமணம் ஆகும் பெண்கள் மத்தியில் இருந்து வந்தது. லேப்டாப் திட்டம், அது மாதிரி லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டத்திலும் மாணவர்கள் பெரிதும் பயன்பெற்றாங்க. அது மாதிரி இது எல்லா திட்டங்களும் மூடு விழா காணப்பட்டிருக்கு. அப்படி மக்களின் திட்டங்களை மூடு விழா கண்ட இந்த அரசு நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். அந்த அளவில் வரக்கூடிய அரசு, அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு நிச்சயமாக தங்கள் பணிகளை மக்களுக்காக செய்யும், எல்லாவற்றையும் மக்களுக்காக கொண்டு சேர்க்கும், சட்டம் ஒழுங்கை சரி செய்யும் என்பது இருவேறு கருத்தில்லை என்பதை உறுதியாக என்னால் கூற முடியும்.
மேடம், இந்த திமுக சார்பா வந்து விஜய் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கொள்கை எதிரியா நாங்க வந்து பாஜகவையும் திமுகவையும் பாக்குறோம்னு விஜய் சொல்லியிருக்காரு. ஆனா உங்க கூட்டணியில இருக்க அதிமுக பத்தி அவர் எதுவுமே சொல்லல. அதை எப்படி பாக்குறீங்க?
குறிப்பா இது மாதிரி புதியதாக உருவாக்கக்கூடிய கட்சிகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் பயணிப்பார்கள். ஆனால் அந்த நிலைப்பாட்டில் மாற்றங்களை தேர்தல் அரசியல் மாற்றித் தரும், அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும். அப்பதான் அவங்க அந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறுவார்கள். அவர்களுக்கு இந்த நிலைப்பாட்டின் மாற்றங்களை உணர வைப்பது யார் என்றால் அது மக்கள் தான். மக்கள் உணர வைப்பார்கள். சரியான நிலைப்பாட்டில் பயணிக்கிறோமா இல்லையாங்கிற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க வந்து மாற்றங்களுக்கு உட்பட்டவர்களே என்பதை நான் சொல்ல விரும்புறேன். இதுக்கு முன்னால் மக்கள் நீதி மய்யம் திரு கமலஹாசன் அவர்கள் திமுகவின் எதிர்நிலைப்பாட்டில் பயணித்தவர். இன்றைக்கு திமுக கூடயே கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் அவர் நிலைப்பாட்டில் அவர் மாற்றங்களை ஏற்படுத்தி விட்டார். அது போன்ற திரு விஜயகாந்த் அவர்களின் கட்சி தனியாகவே தேமுதிக எப்பொழுதுமே தனியாகவே போட்டியிட்ட காலமும் உண்டு. ஆனால் அந்த நிலைப்பாட்டில் இருந்து மாறி அவர்கள் கூட்டணியில் போட்டியிடக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிற்கு மாறி இருக்கிறார்கள். அது போன்று எந்த கூட்டணியில் யார் இடம்பெறுகிறார்கள் என்பதெல்லாம் நிலைப்பாட்டு மாற்றங்கள் நிறைய நம்ம முந்தைய காலத்தில் பார்த்திருக்கிறோம். அது மாதிரி தங்கள் நிலைப்பாட்டின் மாற்றங்களை அவர்களே உருவாக்கி கொள்வார்கள், மக்கள் அதை புகட்டுவார்கள் என்பதில் இருவேறு கருத்திலே வரக்கூடிய தேர்தலுக்கு ஒரு பாடம் புகட்டும் தேர்தலாக கூட அமையும் என்பது என்னுடைய கருத்து.
மேடம், பல்வேறு திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்குன்னு சொல்றீங்க. இந்த மருத்துவமனைக்கெல்லாம் போனா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் எல்லாம் கிளைம் பண்ணவே முடியல. ஏன் மேடம் பண்ண முடியல?
அதான் நான் ஆபா திட்டம் அது சொல்லிட்டேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அதை ஏன் பண்ண முடியல மேடம்?
ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மத்திய அரசு, மத்திய பாஜக மோடி அரசு 5 லட்சம் காப்பீடு வழங்குகிறது. எக்ஸ்டெண்டட் காப்பீடு இன்னொரு 10 லட்சமாவும் இருக்கு. தேவைப்பட்டால் அதிகமான காப்பீடும் நம்ம கோரி பெறலாம் அந்த இன்சூரன்ஸ் அட்டாச்டு கம்பெனிஸ்ல இருந்து. அதை வந்து தமிழ்நாடு மாநிலத்துல மட்டும்தான் புறக்கணிக்கிறாங்க.
தமிழ்நாடு அரசு அது ஊக்கி வைப்பதில்லை, அதை அனுமதிக்கிறது இல்லை. அதனால எந்த ஹாஸ்பிட்டல்லையும் மத்திய அரசோட இந்த திட்டம் செயல்பட முடியாத காரணத்தால் மக்கள் அவதியுறுகிறார்கள். அதனால பெறக்கூடிய நல்ல சிகிச்சைகளை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. சொந்த காசு செலவு பண்ணி அவங்க அந்த சிகிச்சைகளை பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிச்சயமாக மாநில தமிழ்நாடு அரசு கண்டனத்துக்குரிய செயல்பாட்டில் தான் இன்னைக்கு அந்த சுகாதார திட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். மத்திய திட்டங்கள் பல்வேறு திட்டங்களை இந்த மாதிரி புறக்கணிச்சிருக்கிறாங்க. தொழில் முனைவோர் திட்டத்துல இன்னைக்கு 100 பெண்கள் ஒரு கம்பெனியில பணியாற்றுறாங்க, தொழிலாளிகளா இருக்கிறாங்கன்னா அதற்கு ஒரு பெண் தொழில் முனைவோர் அதை நடத்துபவராக இருந்தால் அவர்களுக்கு இன்ன இன்சென்டிவ் என்று மத்திய அரசு வழங்குகிறது. அந்த திட்டத்தை கூட தமிழ்நாட்டுல இயக்க முடியல. தமிழ்நாடு அந்த திட்டத்தை ஏத்துக்கல, ஊக்கி வைக்கல. இதனால பாதிக்கப்படுறது யாரு? தொழில் முனைவோரும் பாதிக்கப்படுறாங்க, தொழிலாளிகளும் பாதிக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட நல்ல பல திட்டங்கள் மத்திய பாஜக அரசு, பிரதமர் மோடி அவர்களின் அரசு கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை புறக்கணித்த தமிழ்நாடு என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று முதல்வரும் திமுக கழகமும் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே குடும்பத்திடம் தமிழ்நாடு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அது ஓரணியில் இல்லை, ஒரு குடும்பத்திடம் இருக்கிறது தமிழ்நாடு என்ற சூழ்நிலை தான் இருந்து வருகிறது. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் இன்றைக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்ந்தா அந்த மக்களை கூட்டிட்டு செங்கோட்டை போய் கோட்டையை போய் முற்றுகையிடுவேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. இது மக்களுக்கு சாதகமா இருக்குமா இல்ல இது ஒரு விளம்பர அரசியலா இருக்குமா?
என்னை பொறுத்தவரை இது ஒரு விளம்பர அரசியல் மாதிரி தான் தெரியுது. பரந்தூரில் விமான நிலையம் தொடங்கப்படுவது பொதுமக்களுக்கு எவ்வாறாக இடையூறாக இருக்கும் என்பதை அவர்கள் உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் போராடி இருந்தாலே இப்போ ஒரு பதில் கிடைச்சிருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு சட்ட ரீதியான நடைமுறைகளை பின்பற்றி இருந்தால் நான் வரவேற்றிருப்பேன். ஆனா அப்படிப்பட்ட நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றவில்லை. ஒரு போராட்டம் என்பதை கூறியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு பலன் அளிக்கும்னு எனக்கு தெரியல. அது அந்த பரந்தூர் மக்களுக்கு என்ன பலன் அளிக்கும்னு எனக்கு தெரியல.
மேடம் இப்ப
Madam, railway harbour, port, Neyveli Lignite corporation எல்லாம் வந்து பெரும்பாலும் வேலை வாய்ப்பு பண்ணும்போது ஹிந்திக்காரங்க தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுக்கு ஏதாவது உங்க ட்ரேட் யூனியன் ஏதாவது முக்கியத்துவம் கொடுக்குமா? அது தலைவர் பதில் சொல்லணும் மாநிலத்தில்.
நிச்சயமா அதாவது சொல்றீங்களா? அதான்
இப்போ என்எல்சியில் வந்து என்எல்சி யூனியனுடைய Organise NLC contract and regular employees union president நான். ரெகுலர் அண்ட் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் ரெண்டு பேரும் பிரசிடென்ட் நான். இப்போ நாங்கள் எங்களுடைய ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஹை லெவல் கமிட்டி உயர்நீதிமன்றம் அமைச்சு அது சார்பாக central coal secretary, labour secretary, இப்போ பாண்டிச்சேரியோடைய லேபர் கமிஷனர், அப்புறம் வந்து என்எல்சியோட ஜிஎம் எல்லாருமே கலந்து கூட்டத்து நானும் கலந்துக்கிட்டேன் ஹை லெவல் கமிட்டியில். இப்போ நான் பேசும்போது என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி வந்து இந்த ஹைகோர்ட் வந்து நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது, யூனியன் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது அப்படின்னு ஹைகோர்ட்டில் போயிட்டு என்எல்சி முறையிட்டதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, அது மாதிரி ஸ்ட்ரைக் பண்ண முடியாது, நாங்கள் ஸ்டே கொடுக்க முடியாது, அது எம்ப்ளாயிஸுக்குள்ள பேசிக் ரைட்டு, அதாவது நீங்கள் அவங்கள கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி எல்லா யூனியனும் கூப்பிட்டு பேச சொல்லி ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அதில் ஒரு மெம்பர் நான். மீட்டிங்கில் பேசுகிறப்போ நான் என்ன சொன்னேன்னா, சார் இப்போ வந்து வெறும் கான்ட்ராக்ட்லேயே காலத்தை ஓட்டின்னு இருக்கீங்க, 3850 கோடி இந்த வருஷம் என்எல்சிக்கு வந்து லாபம் வந்திருக்கு, 3850 கோடி லாபம் சம்பாதிச்சு கொடுத்த எம்ப்ளாயிஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ அதிகாரிங்க வந்து ஹை லெவல் கமிட்டி ஒரு அதிகாரிகளால் அந்த லாபம் வந்துச்சு, அடிமட்ட தொழிலாளர் தான் லாபம் வந்துச்சு. ஏன்னா மேடம் அந்த மீட்டிங்கில் வந்து மேடம் இப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரி, அவங்க கலந்துக்க முடியல, நான் அதை கலந்துக்கிட்டேன். ஹை லெவல் கமிட்டியை வந்து கடலூர் கலெக்டர் ஒரு மெம்பராக ஹைகோர்ட்டு போட்டுச்சு. ஆனால் அவர் மீட்டிங்க்கு வரவே இல்லை. அதனால் மீட்டிங் கேட்டேன், ஏன்னா இது ஒரு முக்கியமான சமாச்சாரம், ஆனால் ஒரு எம்ப்ளாயி எதுக்காக போராடுறான் அந்த உண்மை வந்து அந்த மாவட்ட கலெக்டருக்கு தெரியணும், அவர் ஏன் வரல, அவர் மேலே கண்டெம்ட், நாங்கள் சங்கம் வந்து கண்டெம்ட் நோட்டீஸ் கொடுக்கணும்னு நான் ஓப்பனாக பேசினேன். அப்புறம் என்ன பேசினேன் என்னென்னா, முக்கியமான 3 கோரிக்கைகள் சார். நிலம் எடுத்தவங்களுக்கு வந்து உரிய நஷ்டீடு கொடுக்கல, குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்கல. இப்போ வந்து மொத்தம் வந்து 5 சுரங்கம், 5 சுரங்கத்தில் வந்து ஒரு சுரங்கத்தை மூடி 6வது சுரங்கம் நோண்டுறாங்க. இந்த 6வது சுரங்கத்தோடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 5800 கோடி. இந்த 6வது சுரங்கம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 6வது சுரங்கத்திலேயாவது ஏற்கனவே நிலம் கொடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேலை கொடுங்க, வீட்டுக்கு ஒரு பணியாளர் வேலை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்டர் வந்து நீங்கள் அதிகமாக நார்த் இந்தியன் தான் கான்ட்ராக்டராக இருக்காங்க, தமிழ்நாட்டு சங்கம் அதிகமாக இல்லை, கான்ட்ராக்டர் இல்லை. இப்போ எங்கள் சங்கத்துடைய நோக்கமே நம்ம நாட்டில் நம்ம ஸ்டேட்டில் அந்த இது என்எல்சி இருக்குது, அந்த என்எல்சியில் வந்து கான்ட்ராக்ட் நீங்கள் ரெகுலர் எம்ப்ளாய் கொடுக்க வேணாயா, கான்ட்ராக்ட் எம்ப்ளாய் எனக்கு எங்கள் ஸ்டேட்காரங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அது மாதிரி நீங்கள் வந்து இப்போ கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் பூரா இப்போ நாங்கள் என்ன ஒரு முடிவு எடுத்துருக்கிறோம்னா, எங்கள் யூனியன் மெம்பரை மட்டும்தான் கான்ட்ராக்ட் வந்து பயன்படுத்திக்கணும், மற்ற யூனியன் அவங்க அதர்ஸ் கொண்டாடக்கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கை ஜிஎம் கொடுத்துருக்குறோம். எதிர்வரும் காலங்களில் வந்து என்எல்சி எந்த வேலை நடந்தாலும் கான்ட்ராக்ட், அதாவது சார் மொத்தம் 20% 15 10 30,000 பேர் total strength sir. NLC total employees 30,000 பேர். இப்போ 15,000 பேர் ரெகுலர் எம்ப்ளாயிஸு, 15,000 பேர் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ். இந்த 15,000 பேர் ரெகுலர் எம்ப்ளாயிஸை விட ரிட்டையர் ஆனால் போஸ்டிங்ஸ் கிடையாது, ரெக்ரூட்மெண்ட்டே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறாங்க, நாங்கள் அப்ரண்டிஸ் மாதிரி எடுக்கிறாங்க. எல்லா கேடர்லையோ எல்லா டிவிஷனும் கான்ட்ராக்டை அப்ரண்டிஸ் மாதிரி எடுத்துட்டு அவனுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 5,000 10,000 கொடுத்துட்டு அவனை வச்சு ஒரு ரெகுலர் எம்ப்ளாயி வேலையை வாங்கிக்கிறாங்க. அந்த பேட்ச் முடிஞ்சோன்னு அவனை கன்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது, அவனுக்கு வேலை கொடுக்கறது கிடையாது. இன்னும் அடுத்த செட்டு கான்ட்ராக்ட் போடுறாங்க, இது அப்ரண்டிஸ் போடுறாங்க. அதுதான் இப்போ என்ன தந்துட்டு இருக்கு. அந்த இது வந்து எந்த வித யூனியனுமே இருக்கிற யூனியன் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் கான்ட்ராக்டர்களோட யூனியனுடைய ஹை லெவல் லீடர்ஸ் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால அது வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நாங்கள் எங்கள் யூனியன் ஸ்டார்ட் பண்ணி உள்ளே போனதுலேருந்து, அதாவது அந்த என்எல்சியை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் யூனியன் தான் மெயின் ஜீவா. ரெகுலர் எம்ப்ளாயிஸ் யூனியனுக்கு அந்த யூனியன் அதிகமாக கிடையாது. எல்லாமே டிஎம்கே, ஏடிஎம்கே, ஜீவா, கம்யூனிஸ்ட் எல்லாமே கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ். ஆனால் யாருமே கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் போராடல. அந்த மீட்டிங்கில் நான் பேசின பேச்சுக்காகவே காலையில் மீட்டிங்கு, ஆஃப்டர் லஞ்சு, ஈவினிங் மறுபடியும் ஆஃப்டர்நூன் ஒரு மீட்டிங் இருந்தது. ஆனால் மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. கமலன் ரொம்ப ஃபோர்ஸாக பேசுகிறாரு, ஏகப்பட்ட டிமாண்ட் வைக்கிறாரு, மக்களோட விழிப்புணர்வு உண்டாக்கிடுவார் போல இருக்குது அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டர் அந்த லேப் ஸ்கூல் செக்ரட்டரி காது கட்சி மத்தியான மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போகிறோம். அது மாதிரி வந்து இந்த ஹை லெவல் கமிட்டி ஹைகோர்ட்டில் நாங்கள் என்னென்ன கிரீவன்சஸ் கொடுத்துருந்தோமோ அதில் ஒன்று கூட மீட்டிங்கில் வந்து டிசைட் பண்ணல. அதனால் அஞ்சாவது சுரங்கம் மேலே ஆரம்பிக்கிறவங்க அதில் பணியாற்றுகிற அத்தனை பேருமே தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இருப்பாங்கன்றதை உறுதி கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா அஞ்சாவது சுரங்கத்தை வந்து என்எல்சி தோண்ட முடியாது, நம்ம இருக்கிறவங்க தோண்ட முடியாது, தோண்ட விட மாட்டோம். அதில் யூனியன் தலைவர் அப்படி தானே பேசுவேன். என்ன சார், எனக்கு என்ன சார் என்ன அதான் வந்து அஞ்சாவது சுரங்கம் தோண்டி நிலக்கரி தோண்டி நிலக்கரி எடுக்கணும்னா தமிழ்நாட்டுக்காரன் வேலை வச்சா தான் தோண்ட முடியும். அதை வேணும்னு கூட சொல்ல முடியாது, நான் சொல்கிறேன் இல்லைங்களா. அதனால வந்து ஆனால் இந்த வருஷம் 3850 கோடி லாபம் வந்துருக்கு சார். என்எல்சி யாராவது வந்துச்சு? அந்த ரத்த வாந்தி எடுக்கிறாங்க கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாமே. எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் வந்து அதை கொள்ளடிச்சுட்டு போகிறாங்க கோடிக்கணக்கில்.
சரி, வேற கேள்வி ஏதாவது இருக்கா?
எங்கள் சங்கத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து
அடுத்த கேள்வி ஒண்ணு இருக்கு. இருங்க மேம், இது
மேடம், இப்போ 2026 எலெக்ஷன் வருது.
பேசுவோம்.
பாஜக சார்பாக எந்த தொகுதியில போட்டியிடலாம் முடிவு பண்ணிருக்கீங்க?
வேலையை ஆரம்பிச்சு.
வேலை ஆரம்பிச்சிட்டீங்களா? எந்த மாதிரி
கட்சி எடுக்கக்கூடிய முடிவு எதுவாக இருந்தாலும் அதை பின்பற்றி செல்வது என்ற முடிவோடு இருக்கிறேன். நிச்சயமாக கட்சியை வந்து அறிவுறுத்தக்கூடிய அடிப்படையில் என்னுடைய செயல்பாடுகள் அமையும் என்பது இருவேறு கருத்து இல்லை.
கட்சி எங்க கொடுத்தாலும் நிற்பீங்களா மேடம்? எந்த தொகுதி கொடுத்தாலும்
கட்சி என்ன சொல்றாங்களோ அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
சப்போஸ் கொடுக்கலாம் கூட சேஞ்ச் பண்ணுவீங்க?
இல்ல, அது என்ன அவங்க என்ன அறிவுறுத்துறாங்களோ அதன் பிரகாரம் போகணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏகப்பட்ட பேர் வராங்க, நடிகைகளா மீனாலாம் வராங்க, அதான் நிறைய பேர் எல்லாரும் கேட்பாங்களா மேடம்?
எல்லாம் வரட்டும், நிறைய பேர் வரட்டும், எல்லாரும் கேட்கட்டும், எல்லாரும் வரட்டும், இன்னும் நிறைய பேர் பங்கெடுக்கட்டும்.
அதுக்கு தான் கேட்கறேன்.
இன்னும் கட்சியை வலிமைப்படுத்தக்கூடிய இடத்தில் அதிகமான நபர்கள் வருவதை என்னை போன்றவர்கள் வரவேற்கிறேன். நாமளும் இணைந்து செயல்படணும்னு ஆசைப்படுறேன்.
எப்போ மேடம் பதவி வரும்?
விரைவில் வரும், இன்னும் ஒரு 2 வாரத்துல விரைவில் அறிவிப்பு வரும்னு நாங்க எதிர்பார்ப்போட.
எல்லாரும் தேசிய.